இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. சரிங்க, நேற்று கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் போச்சு, கொஞ்சம் வெளியே போயிருந்தேங்க. ஸோ அதனால் போட முடியல. சரிங்களா? ஸோ நம்ம இப்போ 5ஆம் தேதிக்கு உண்டான guessing பார்க்கலாங்க. அது வந்து வெள்ளிக்கிழமை நிர்மல், அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 362. சரிங்களா? லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 470 962. நாலாந்தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 107 873. சரிங்களா? இதுக்கு நம்ம எதுவும் கொடுக்கல, நம்ம மிஸ் நம்பர் இருந்தப்பறம் எடுத்து கொடுத்தது தான். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதை வந்து டெய்லியும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஒரு நாள் நான் வீடியோ கொடுக்கல, ஸோ அதனால் வந்து சில பேர் வீடியோ வரலன்னு நினச்சிப்பாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் திரும்ப ஒரு டைம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க இன்றைக்கி மட்டும். சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 45706. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வரிசையாக வருதுனால நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஃபார்முலாவில் ப்ளஸ் சார்ட்டில் எடுக்கிறதுனால வர நம்பர்ஸ் அதில் 2 நம்பர், இதில் 3 நம்பர் அந்த மாதிரி எடுப்போம். ஸோ அதனால் அப்படி இருக்கும். அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா 81734. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 74095ன்னு வந்திருக்கு. ஸோ இவ்வளோ நம்பர் வந்து அதில் நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன் சில நம்பர்ஸ். சரிங்களா? ஸோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 470, சரி 471 6ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். பி போர்டில் 817 2ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். 17 பாருங்கள் ரிப்பீட்டாக இறங்குற மாதிரி தெரியுது. சி போர்டில் 74095ன்ட்டு போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு சி போர்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 5ஆம் நம்பர் வருது 5 8 7 4. சரிங்களா? இங்கே நம்ம 7 4 5 வரைக்கும் போட்டோம், 5 9 வரைக்கும் போட்டோம். ஸோ 8ஆம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது. 8ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருமான்றது தெரியல, ஆனால் வந்திருக்கு. பி போர்டில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. சரிங்களா? மேலேருந்தே 8ஆம் நம்பர் 2 அடித்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் அடித்தாங்க. ஸோ சப்போஸ் நாளைக்கு போகணும் 8ஆம் நம்பர் திருப்பினா ஒரு பி போர்டுக்கு போகலாம்ன்ற மாதிரி தான் காமிக்குது.
நமக்கு சி போர்டில் இங்கே வந்திருக்கு. சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டில் வந்திருக்கு. நான் மிஷின் நம்பர் பார்த்துட்டு ஸோ எட்டாம் நம்பர் திரும்பவும் இறங்குது அப்படின்னா நம்ம அதை பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பி போர்டில் அதை வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் இங்கே நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுவும் நம்ம சார்ட்டில் எடுத்ததும் அப்படியே மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஸோ நம்ம 7 4 7 4 9 8க்கு பதில் 0 மேட்ச் ஆகிருக்கு அப்படியே. அதனால் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். நம்ம ஒரு நாள் கேப் போட்டால் திருடி பாஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது 4ஆம் நம்பர் 0 9 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. 5ஆம் நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் நான் அப்படியே எழுதிட்டேன். இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் நான். சரிங்களா? அதில் ஒரு 4 நம்பர் ஃபைனல் பண்ணுறேன். மிஷின் நம்பரில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா அதனுடைய பவரை விட்டுட்டு நீங்கள் அடுத்த நம்பர் ப்ளே பண்ணுறப்ப இதில் ஒரு உங்களுக்கு 2 நம்பர் தான் வரும். நம்ம கொடுக்கறதுல இப்போ நாளைக்கு ஒரு வேளை நாளைக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு 0 இறங்கிடுது அப்படின்னா 0 5 கட் பண்ணிடுங்க, 3 நம்பர் தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இதை வச்சு நம்ம பிசி பார்க்கலாம். ஒரு வேளை நாளைக்கு சி போர்டில் 7ஆம் நம்பர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப 7 அப்படின்னு அடிச்சுன்னா 87 அடிக்கலாம். 8ஆம் நம்பர் உள்ளே கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் 17. 9ஆம் நம்பர்னால் அதேமாதிரி 89, அதேமாதிரி 37. சரிங்களா? 3 7 45. 5ன்னு வந்துச்சுன்னா 4ஆம் நம்பர் நிறைய போர்டில் வந்திருக்கு, அதனால் 45. அதேமாதிரி 9ஆம் நம்பருக்கு எப்படி 89 கொடுத்தோமோ அதுமாதிரி 29. அதேமாதிரி 5ஆம் நம்பருக்கு 85 கொடுத்துருக்கோம், 28 48. சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஆட்டத்தில் இருக்குங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் தான் அதிகம் இருக்குது. 417 471 அந்த மாதிரி வரலாம். சரிங்களா? நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கும் நமக்கு. போர்டில் அங்கே வந்து அத்தனை நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ ஆல் போர்டில் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 4 7 அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் 2 in 1 இல்லை, 2 நம்பருமே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு மிஷின் நம்பரில் 4 7 இறங்கலான்னு நீங்கள் கண்ணை மூடிட்டு 4 7 7 4 ஆல் போர்டு வச்சு நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் போர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ஏ போர்டில் நாளைக்கு 4ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகங்க. சரிங்களா? ஸோ போட்டுட்டு சில பேர் வந்து வரலன்னு சொல்லாதீங்க. நான் ஆல் போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அப்போ எல்லா போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் வருது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கேயும் 4 வருது, இங்கேயும் 4 வருது, இங்கேயும் 4 வருது. நான் ஏ போர்டு போகிறேன். ஏ போர்டு சி போர்டில் இருக்குது. சரிங்களா? வரலன்னா கோச்சுக்கோனா எனக்கு வந்து ஏ போர்டில் தான் இருக்குது. எப்பயுமே நம்ம ஏ போர்டில் ஒரு போர்டில் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து அடுத்த போர்டுக்கு அப்படியே அப்படியே மாறி தான் உட்காரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நான் ஏ போர்டில் 7ஆம் நம்பரும் சி போர்டில் 3ஆம் நம்பரும் எடுத்திருந்தேன். சரிங்களா? ஆனால் அது பி போர்டுக்கு மாறிடுச்சு. அந்த மாதிரி ஒன்று தான் ஷிஃப்ட் ஆகும். மற்றபடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஏ போர்டில். சரிங்களா? 4ஆம் நம்பர்னு சொல்லியாச்சு. அந்த 4ஆம் நம்பர் அதிகப்படியாக வந்து ஏசியில் தான் வருது.
ஸோ அப்போ பி போர்டு கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஏன்னா அவன் எந்த அளவு அதிகம் வருதோ அதை விட்டு அவங்க பி போர்டு கூட இறக்கலாம். ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அவங்க ப்ளே பண்ணுறது அந்த மாதிரி. நம்ம ஃபார்முலா நம்ம எடுக்கிறோம், நான் ஒரு ஃபார்முலா எடுப்பேன், நீங்கள் ஒரு ஃபார்முலா எடுப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர் இருக்குது. அது என்னோட கணக்குப்படி ஏசியில் இருக்குது, ஏ போல் ரொம்ப ஷோராக இருக்குது. சரிங்களா? அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன் நான். சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க அதை. ஏ போர்டில் ஒரு 4ஆம் நம்பர். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ 4 7 பேட்டர்ன் தான் அதிகம் இருக்குங்க. இருந்தாலும் நான் அடுத்து வந்து ஒரு 1ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன். 6ஆம் நம்பர் பார்த்துக்கோங்க, சப்போர்ட்டில் கொடுத்தது. சரிங்களா? சப்போர்ட் 3 நம்பர் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை 3 நம்பர் தான் சொல்லியிருக்கேன். 7ஆம் நம்பரை விட்டுட்டு அதில் கன்ஃபார்மாக 2 நம்பர் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி நாளைக்கு 8ஆம் நம்பர் பி போல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சரிங்களா? 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் தான் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இறங்குற மாதிரி தான், ஷூர் தான். 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நாளைக்கு இறங்குற மாதிரி தான். அதனால தான் 4 8 பேர் கூட கொண்டு வந்திருப்பேன். நீங்கள் 8 4 கூட ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதை விட்டுட்டிங்கன்னா அங்கேயும் ஒரு 1ஆம் நம்பர். சரிங்களா? அப்போ வந்து ஒரு 1ஆம் நம்பர் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வருது. எல்லா போர்ட்லேயும் வந்து 1ஆம் நம்பரை வந்து நான் வந்து இம்பார்ட்டன்ஸ்ன்னு கொடுக்குறேன் நான். சரிங்களா? இம்பார்ட்டண்ட்டாக தான் வருது அது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்புறம் பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பருக்கு போகலாம். ஆனால் வந்து நான் இங்கே ஒரு 7ஆம் நம்பருக்கு போகிறேன் நான். சரிங்களா? 7ஆம் நம்பர் எப்பயுமே நம்ம பி போர்டில் ஒரு 3 நம்பர் மேட்ச் பண்ணுவோம். அப்போ தான் வந்து நம்ம 3D தட்டி தூக்க முடியுன்ற ஒரு ரீசனுக்காக. சரிங்களா? இப்போ சி போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டில் அதிகப்படியாக நிறையா கணக்கில் வந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனா ஒரு 7ஆம் நம்பர். சரிங்களா? நாளைக்கு ஒரு 7ஆம் நம்பர் 2 3க்கு ஒரு 7ஆம் நம்பர் அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைனா அந்த 7ஆம் நம்பர் இல்லை அப்படின்னா அதனுடைய கட் நம்பர் வரலாம். சரிங்களா? அதனுடைய கட் நம்பரும்பாங்க. நம்ம பவர் வந்து 2 விளாடுவோம். நான் கட் நம்பர்னு சொல்லிட்டு 7க்கு 4 போவேன். சரிங்களா? 7 4 ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ அடுத்த ஒரு செட்டு பார்த்திங்கன்னா 0 0 வந்து அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ 9 அடிச்சிட்டாங்க. பட் இது ரெண்டில் திரும்ப ரிப்பீட் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இல்லைன்னா இதனுடைய பவர் 5ஆம் நம்பர் அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அப்படி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் தான் வந்து வெளியில் இருக்குது. சரிங்களா? வெளியிலனா ஃபஸ்ட்டு இருக்கிறது அந்த 5ஆம் நம்பர் தான் இருக்குது. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நாளைக்கு மேக்ஸிமம் வந்து திரும்ப ஒரு 3ஆம் நம்பரோ அல்லது 7ஆம் நம்பரோ மிஷின் நம்பரில் இறங்கலாம். அப்படியே இறங்கிட்டு அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி அவங்க வந்து 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் அடிச்சாங்க, திரும்ப நம்ம 3 ப்ளே பண்ணணும் நீங்கள். அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துட்றேன். இப்போதைக்கு போர்டு வந்து உங்களுக்கு தெளிவு பண்ணிடுறேன். ஏ போர்டில் 4 1 சப்போர்ட்டுக்கு 6, பி போர்டில் 8 1 7, சி போர்டில் 7 4 கண்டிப்பாக 2 in 1 வரும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த பேர் 0 9. சரிங்களா? இந்த பேட்டர்ன் தான் வரும். இது ஏதாவது மிஷின் நம்பரில் இறங்கிருச்சு அப்படின்னா அதனுடைய பவருக்கு நம்ம போயிடலாம். ஒருவேளை நாளைக்கு 0 மிஷின் நம்பரில் இறங்குனதுன்னா 5ஆம் நம்பருக்கு நீங்கள் போகலாம். சரிங்களா?
அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ தெளிவாக சொல்லிட்டேன். நம்ம பிசியும் பார்த்தாச்சு, ஆல்ரெடி பிசிஸ் கொடுத்துட்டோம் நம்ம. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆல் போர்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், எதாவது ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. சும்மா ஜஸ்ட் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா என்ன 4 7 அந்த மாதிரி தான் இருக்குன்னு உங்களை நான் நம்பர் தான் பார்க்க முடியும். ஒருவேளை அது மிஷின் நம்பர் அடிச்சிச்சுன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மிஷின் நம்பரில் வந்ததுக்கப்புறமும் நம்ம இருக்கிற போர்டில் அந்த பவர்லையோ இல்லை மீதி இருக்கிற நம்பரையோ எடுத்துக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். அதில் இன்றைக்கி என்ன அப்படின்றத நான் அங்கே வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுக்குறேன் நான். ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணி நம்ம 3D win பண்ண முடியும், சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 14 17, சரிங்களா? 1 4 1 7, நம்ம 4 7 தான் போயிருக்கோம். அது கூட 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்னால மேட்ச் பண்ணியிருக்கோம். சப்போஸ் இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் 8ஆம் நம்பரும் மேட்ச் பண்ணிக்கலாம். 8ஆம் நம்பர் ரிப்பீட் வருதுன்னா இந்த பேர் தான் வரணும், சரிங்களா? 14 17, ஸோ 61 92, 58 85, 48, சரிங்களா? 48 78, 43 28, இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ நம்பர் நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியே போனதுனால எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி இப்போ தான் guessing எடுத்திருக்கேன். எடுத்ததுமே உங்களுக்கு போட்டேன். ஏன்னா வீடியோ வரனால கொஞ்சம் சீக்கிரம் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக. ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 3D win இருக்குது, அந்த மாதிரி தான் வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கன்ஃபார்ம் இங்கே இருக்க நம்பர் கன்ஃபார்ம்னா நான் வந்து தனியாகவே எடுத்து ஒரு சிம்பிள் மாதிரி உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துட்றேன் நான். ஸோ அப்படி பார்க்குறப்ப அது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக தெரியும், சரிங்களா? ஏபிசி பார்த்தலாம் 3D numbers. So 874, சரிங்களா? 874, 748 அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால 884 தான் பேர் வருது. அதேமாதிரி இன்றைக்கி கூட நான் வந்து மிஷின் நம்பரில் பார்த்தீங்கன்னா 213 813 பார்த்தேன். ஸோ அது நாளைக்கு வருது, சரிங்களா? 713. சப்போஸ் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா 7ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் இருக்கிறதுனால இந்த நம்பரும் ப்ளே பண்ணலாம், சரிங்களா? 610. ஸோ 0 வச்சு வர ஒரே கூடிய நம்பர் இந்த நம்பர் தான் 610. ஆல்ரெடி 400ன்னு அடிச்சிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி 9 வச்சு அடிச்சிருந்தாங்க. ஸோ மீண்டும் இறங்குனா அந்த 4க்கு 6 அந்த பேட்டர்ன் தான் வரணும்னா 610 அப்படின்ற ஒரு நம்பர் போகலாம். அதேமாதிரி இந்த 0 902 092ன்றது எனக்கு வந்து டெய்லியுமே வந்துட்டுருக்கு, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுக்கக்கூடிய ஒரு கால்குலேஷனில் இந்த நம்பர் வந்துட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக 1 or 2 டேஸில் அது வரணும். நாளைக்கே அது இறங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், சரிங்களா? அதனால் அந்த நம்பர் கொண்டு வந்திருக்கேன். அதேமாதிரி 468, சரிங்களா? 468, 468. அதேமாதிரி 914, சரிங்களா? 914 இது வந்து நீங்கள் 491ஆகவும் ப்ளே பண்ணலாம், இல்லைன்னா 919ஆகவும் 19 அந்த மாதிரி ப்ளே பண்ணலாம், சரிங்களா? அந்த நம்பர் கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. அதுக்கு முன்னே உங்களுக்கு போர்டு வந்து நான் திரும்பவும் வந்து இது பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா மேலே எழுதுனவங்க நிறைய நம்பர்னு புரியல அப்படின்னா நான் இங்கே வந்து தனியாக எடுத்து கொடுக்குறது இதுதான், நம்ம கொடுத்தது இதுதான், சரிங்களா? வந்தது தான் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம, இது வந்து நம்ம கொடுக்குறது. ஸோ 4ஆம் நம்பர், ஒரு 1ஆம் நம்பர், சரிங்களா? ஒரு 6ஆம் நம்பர். ஒரு போர்டுக்கு 2 நம்பர் தான் போயிருக்கேன், சப்போர்ட்டுக்கு தான் ஒரு நம்பர் போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், மீண்டும் சொல்லிக்கிற ஒரு ரெக்வஸ்ட், உங்கள்கிட்ட கொடுக்குற ஒரு ரெக்வஸ்ட்னா என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படின்றப்ப என் சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும், நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ண தேவையில்லை, சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். ஸோ பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 1 7, சரிங்களா? சி போர்டில் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ 7 4 ஒரு குரூப், சரிங்களா? அப்படி இல்லைன்னா 0 9 ஒரு குரூப் வரணும். ஒருவேளை இதில் இருக்கிறத மிஷின் நம்பரில் 0 9 அந்த மாதிரி வந்துருச்சுன்னா 5ஆம் நம்பருக்கு நீங்கள் போகலாம் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிட்டேன், சரிங்களா? அடிச்சிச்சுன்னா ஒரு 5ஆம் நம்பர் போகலான்னு சொல்லிட்டேன். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை பார்த்துக்கலாம். மற்றபடி இதுதான் போர்டு கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து டெய்லியும் பாருங்கள். ஸோ நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு 2லேருந்து 3 3D நார்மலாக கொடுத்துட்ருக்கோம். அதாவது டேரெக்டாகவே பாஸ் ஆகுது, டெய்லியும் பவரில் தான் மிஸ் ஆகுது. ஸோ அப்படின்றப்ப டெய்லியும் நம்ம டெய்லி 2 போர்டு வின்னிங் வந்துட்டுருக்கு, பவரில் தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. அப்படின்றப்ப அதுவும் ஒரு 3D winning தான். ஸோ அதுக்காக சொல்கிறேன், டெய்லி வின்னிங் வருது. ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இது பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும், சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.